மத்தேயு 19:24, ஐஸ்வர்யவான் பரலோகத்துல நுழையிறது, ஒட்டகம் வந்துட்டு ஊசியின் காதுல நுழையிறது ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அது ஐஸ்வர்யவானா இருக்கிறவன் பரலோகத்துல நுழையிறது கஷ்டம், ஒட்டகம் கூட ஊசியோட காதுல போயிருமா அப்படின்னா, பழைய ராஜாக்கள் ஆட்சி பண்ண காலங்கள் எல்லாம் ஒரு ஊர் இருக்கு அப்படின்னா, ஒரு நாடு இருக்கு அப்படின்னா சுத்தி மதில் சுவர்களால சூழப்பட்டிருக்கும், காம்பவுண்ட் வால் நல்லா பெருசா போட்டிருப்பாங்க, எதிரிகள் உள்ள வர முடியாது. அதுக்கு ஒரு கேட் ஒன்று இருக்கும். ஏதோ டிரான்ஸ்போர்ட் விஷயமா ஊரை விட்டு வெளியே போறாங்க அப்படின்னா சூரிய உதயம் ஆரம்பிச்சு சூரியன் மறையிறதுக்குள்ள, சன்செட் மாறதுக்குள்ள ஊருக்குள்ள வந்துடணும், இல்ல அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவங்க வெளியே இருக்கணும். எதிரிகளோ எது வந்து அச்சுறுத்தி அவங்கள கொலை பண்றதோ அவங்களுடைய பொருட்களை கொள்ளையாடுறதோ உயிர் சேதம் வரக்கூடிய காரியங்கள் அங்கே நிறைய இருந்தது. அப்போ அவங்க வந்துட்டு உள்ள வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்மால் கேட் ஒன்று பக்கத்துல வச்சிருப்பாங்களா, அதுக்கு பேர் தான் ஊசி. அந்த ஊசிங்கிறது ஒரு மனிதன் வந்துட்டு உள்ள கஷ்டப்பட்டு அப்படி நுழைஞ்சு போற மாதிரி இருக்குமா. அதுக்குள்ள வழியா ஒட்டகத்தை கூட உள்ள கொண்டு வந்துடலாம். ஆனா பணக்காரனா இருக்கான்ல, ஐஸ்வர்யவான், அவன் வந்து பரலோகத்தில் வர்றது ரொம்ப கஷ்டம்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா பணத்தையே அவன் பெருசா நினைக்கிறதுனால அவனால பரலோக ராஜ்யத்துக்கு எட்டர்னல் லைஃப்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. நீங்க உங்க பணத்து மேல, உங்க ஆஸ்தி மேல உங்க ஆசையை வைக்காம எட்டர்னல் லைஃப் மேல உங்க ஆசையை வைங்க. நீங்க நிச்சயமா பரலோகத்துக்கு வர முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.